அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்திய ஐந்தாண்டு திட்டங்கள் மற்றும் அதன் சாதனைகள் குறித்து பார்க்க போகிறோம். சுதந்திரத்திற்கு பின் இந்திய பொருளாதாரத்தை இன்னும் மேம்படுத்துறதுக்கு இந்த பொருளாதார திட்டங்களை வகுக்கிறதுக்காக ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்ற ஒரு முறையை ரஷ்யாவிடமிருந்து தருவித்து இதுவரை இந்தியாவில் 12 ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. 2012 2017 வரை செயல்படுத்தப்பட்ட 12வது ஐந்தாண்டு திட்டம் தான் இறுதியான ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு இந்திய அரசு ஐந்தாண்டு திட்டங்களை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாகத்தான் நிதி ஆயோக் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நிதி ஆயோக் அப்படின்னா National Institution for Transforming India. முதல் ஐந்தாண்டு திட்டம் 1951 முதல் 1956 முடிய. இது ஹாரட் டாமர் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இதன் முதன்மை நோக்கம் நாட்டின் வேளாண்மை முன்னேற்றம். இந்த திட்டம் 3.6% வளர்ச்சி வீதத்துடன், அதாவது இலக்கை விடவும் அதிகமாகவே வெற்றி பெற்ற திட்டம் முதல் ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1956 முதல் 61 முடிய. இந்த திட்டம் PC Mahalanobis மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இதன் முதன்மை நோக்கம் நாட்டின் தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துவது. இந்த திட்டமும் 4.1% வளர்ச்சியுடன் வெற்றி பெற்றது. முதல் திட்டம் வேளாண்மை, இரண்டாவது திட்டம் தொழில் முன்னேற்றம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1961 முதல் 1966 வரை. இதன் முதன்மை நோக்கம் சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். இந்திய சீன போரின் காரணமாக இலக்கு வளர்ச்சியான 5.6% அடைய இயலவில்லை. எனவே மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் சிறிது தோல்வியை தழுவிய ஐந்தாண்டு திட்டம். அதன் பிறகு 1966 முதல் 69 வரை 3 ஆண்டுகள் திட்ட விடுமுறை காலமாக இருந்தது. ஏனெனில் இந்தியா பாகிஸ்தான் போர் மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்விதான் இந்த திட்ட விடுமுறைக்கான காரணம். இந்த காலகட்டத்தில் ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டு வேளாண்மை, வேளாண்சார் துறைகள் மற்றும் தொழில்துறைகளுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. நான்காம் ஐந்தாண்டு திட்டம். நான்காம் ஐந்தாண்டு திட்டம் 1969 முதல் 1974 வரை. இந்த திட்டத்தின் இரண்டு முக்கிய நோக்கங்கள் நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடைதல். இந்த திட்டம் அதன் இலக்கான 5.7% வளர்ச்சியை எட்டாமல் 3.3% வளர்ச்சியை மட்டுமே பெற்று இந்த திட்டமும் தோல்வியடைந்த ஒரு திட்டமாகவே ஆனது.
ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் 1974 முதல் 1979 வரை. இதில் வேளாண்மை தொழில் துறை மற்றும் சுரங்கத் தொழிலுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இலக்கு வளர்ச்சியான 4.4% விடவும் 4.8% வளர்ச்சி பெற்று வெற்றி பெற்ற ஒரு திட்டமாக ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் உள்ளது. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கான முன்வரைவு டிபி தார் அவர்களால் தயாரிக்கப்பட்டது. இந்த திட்டம் 1978ஆம் ஆண்டுக்கு முன்பே, ஒரு ஆண்டுக்கு முன்பே கைவிடப்பட்டது. எதிர்பார்த்ததை விடவும் அதிக வெற்றியும் பெற்றது. அதற்கு அடுத்தது சுழல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓராண்டுக்கு 1978 முதல் 79 வரை ஒரு வருட சுழல் திட்டம் தொடங்கப்பட்டது. இது ஐந்தாண்டு திட்டத்தை ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கிய பிறகு தொடங்கப்பட்டது. ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் 1980 முதல் 1985 வரை. இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கம் வறுமை ஒழிப்பு மற்றும் தொழில்துறை தற்சார்பு. வறுமை ஒழிப்பு என்பதே ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தின் லட்சியமாக இருந்தது. இது முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு 5.2%, ஆனால் 5.7% வளர்ச்சி அடைந்து வெற்றி பெற்றது. ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் 1985 முதல் 1990 வரை. இதன் நோக்கம் தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல் மற்றும் ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பை வழங்குதல். முதல் முறையாக பொதுத்துறைக்கும் மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தில்தான். இது தனியார் துறையின் வெற்றியாக அமைந்தது. இந்த திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு 5.5% நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆனால் 6% வளர்ச்சி எட்டியது. இதற்கு பிறகு மைய அரசில் நிலையற்ற அரசியல் சூழல் நிலவியதால் எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தை செயல்படுத்த இயலவில்லை. நடைமுறைப்படுத்த இயலாததால் 90-91 மற்றும் 91-92களில் ஓராண்டு திட்டங்கள் இரண்டு உருவாக்கப்பட்டன. அதன் பிறகு எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் 1972, 1992 முதல் 1997 வரை. இந்த திட்டத்தில் வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் போன்ற மனிதவள மேம்பாடு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. இந்த திட்ட காலத்தில் இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட காலம் இது. இதன் வளர்ச்சி இலக்கு 5.6%, ஆனால் 6.8% ஆண்டு வளர்ச்சி எட்டப்பட்டது. புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தில்தான். 1997 முதல் 2002 முடிய ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு இதில் முக்கிய கவனம் கொடுக்கப்பட்டது. இந்த திட்ட கால இலக்கான 7% வளர்ச்சி எட்டப்படவில்லை. இந்திய பொருளாதாரம் 5.6% வளர்ச்சியை மட்டுமே அடைந்தது. பத்தாம் ஐந்தாண்டு திட்டம் 2002 முதல் 2007 வரை. இந்த திட்டம் அடுத்த பத்தாண்டுகளில் தலா வருவாயை 2 மடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயித்தது.
இந்த திட்டம் 2012ஆம் ஆண்டில் வறுமை விகிதத்தை 15% குறைக்கும் குறிக்கோளை கொண்டிருந்தது. இந்த திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு 8%, ஆனால் 7.2% மட்டுமே எட்டப்பட்டது. இப்போது தலா வருவாயை 2 மடங்காக்கும் திட்டம் எந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 10ஆம் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு எழுதலாம். 11ஆம் ஐந்தாண்டு திட்டம் 2007 முதல் 2012 முடிய. இதன் முக்கிய நோக்கம் விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சியாகும். இதன் வளர்ச்சி இலக்கு 8.1%, ஆனால் எட்டப்பட்டது 7.9% மட்டுமே. 12ஆம் ஐந்தாண்டு திட்டம் 2012 முதல் 2017 வரை. இதன் முதன்மையான நோக்கம் விரைவான, அதிகமான, உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. இதன் வளர்ச்சி இலக்கு 8% ஆகும். சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றத்தில் ஐந்தாண்டு திட்டங்கள் முக்கிய பங்கு வகுத்துள்ளன. பற்றாக்குறையான வளங்களை பயன்படுத்தி எவ்வாறு அதிகபட்ச பொருளாதார பலன்களை பெறலாம் என்று இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வழிகாட்டியுள்ளன. இந்திய அரசு ஐந்தாண்டு திட்டங்கள் முறையை சோவியத் ரஷ்யாவிடமிருந்து எடுத்துக்கொண்டது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்னும் அமைப்பு 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி ஏற்படுத்தப்பட்டது. கடைசியாக 12வது ஐந்தாண்டு திட்டம் 2017 முடியுது. அதுக்கு முன்னரே 2015லேயே இவங்க வந்து நிதி ஆயோக் அப்படின்ற அமைப்பை ஏற்படுத்திட்டாங்க. இது நீடித்த நிலையான வளர்ச்சியை மேற்பார்வையிடவும், ஒருங்கிணைக்கவும் மற்றும் செயல்படுத்தவும் செயல்படும். நிதி ஆயோக் என்பது இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையமாகும். தேசிய மற்றும் சர்வதேச பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நடைமுறைகளையும் புதிய கொள்கைகளையும் ஏற்படுத்தவும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கான ஆதரவையும் தரும். இது சார்ந்த சாதனைகளை புரிந்து கொள்ள தனிப்பட்ட ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம பார்த்த இந்த ஐந்தாண்டு திட்டங்கள், திட்டக்குழு இது எல்லாமே 11ஆம் வகுப்பு பொருளியல் புத்தகத்தில் இருக்கிற பாடம். Thank you.